வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Iran Israel மேலே எப்போ வேணாலும் அட்டாக் பண்ணலாம். அப்பே ஏற்பட்ட டைம் பாம் இப்போ மனித குல தலை மேலே சுற்றிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி இந்த ஹமாஸோட பொலிட்டிக்கல் பியூரோ சீஃபான இஸ்மாயில் ஹனியாவை படுகொலை பண்ணாங்க. ஆனால் யார் படுகொலை பண்ணான்னு கேட்டால் israel கையை விரிச்சுக்கிட்டு இருக்கு, நாங்கள் பண்ணலங்க அப்படின்ட்டு. சரி, வேறு யாருன்னா பண்ணியிருப்பானா பார்த்தா வேறு எந்த தரப்பு மேலே ஈரானுக்கு சந்தேகமே போகல. அவங்க கன்ஃபார்மாக சொல்கிறாங்க israel தான் அவர் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. பல பேரோட சந்தேகம் எங்கே திரும்ப வந்து நின்றுருக்கு, மற்ற இடங்கள்ல அவரை கொண்டு இருந்தால் கூட israel மேலே இவ்வளோ சந்தேகம் வளர்த்துருக்காது. ஆனால் ஈரான் ஹமாஸோட கோட்டையே ஈரான் தான். ஈரானோட ப்ராக்சியாக தான் ஹமாஸை சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஈரானுக்குள்ளே எப்படி அவரை போட்டு தள்ளாங்க? இதுதான் பல பேர் மனசில் இருக்க பெரிய கேள்வி. இது சார்ந்த விசாரணை இப்போ போயிட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. இதை தொடர்பு படுத்தி ஒரு சில தகவல்கள் இப்போ பிரேக் ஆயிருக்குங்க. இந்த மேற்குலக ஊடகங்கள் இருக்காங்களே, அவங்க தரப்புலேயே இந்த தகவல்கள் தான் பெருசாக எடுத்து ஃப்ளாஷ் நியூஸாக போட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு பரபரன்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. அதாவது விமானப்படை தாக்குதல் அங்கே நிகழ்த்தப்படலை, அதுக்கு மாறா வேற ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்காங்கன்னா அந்த தகவல். அதை பற்றி இப்போ தெளிவாக சொல்கிறேன். ஹனியா இருக்கார்ல, அவர் எப்போ அந்த ஈரானோட டெஹ்ரானுக்கு போனாலும் அங்கே இருக்க ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்க வராங்க. இந்த விஷயம் அவர் சார்ந்த நபர்களுக்கு நல்லா தெரியும். உளவுத்துறை இருக்குல்ல, இஸ்ரேலோட உளவுத்துறை, அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? அவங்களுக்கும் நல்லா தெரியும். கரெக்டாக இப்பத்துலேருந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ட் ஹவுஸுக்குள்ள சில வெடிகுண்டுகள் ஸ்மகிள் பண்ணப்பட்டிருக்கான், கடத்தி கொண்டு வரப்பட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கான். இதை ஒரு நாளில் செஞ்சு முடிக்கலையாங்க, சில நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுருக்காங்களே. எப்போ? இப்போத்துலேருந்து கரெக்டாக 2 மாதங்களுக்கு முன்னாடி. ஸோ தெரிஞ்சிருக்கு, யாரோ ஒரு தரப்புக்கு தெரிஞ்சிருக்கு, ஹனியை கண்டிப்பாக ஈரானுக்கு வருவார், வந்தால் இதே கெஸ்ட் ஹவுஸில் தங்குவார்னு சொல்லிட்டு. ஹனியே வந்துட்டாரா? இது போல் ஈரானோட புதிய அதிபரா மசூத் பதவி இருக்கிறார்ல, அந்த விழா முன்னிட்டு வந்துட்டாரா? வந்தவர் இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போறாரு, அங்கே ஓய்வெடுக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயம் உறுதி செய்யப்பட்டுட்டு இருக்குங்க. ஏதோ ஒரு தரப்புக்கு இன்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்கு, இவர் வந்து உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருன்னு. அவ்வளோதான். ரிமோட் கண்ட்ரோலரை பயன்படுத்தி உள்ள இருந்த பாம்பை வெடிக்க வச்சிருக்காங்களாம். அந்த ரிமோட்டை ட்ரிகர் பண்ணது யாரு? அதுதான் இப்போ இருக்க பெரிய கேள்வி. இதனால கட்டடத்தோட வெளிப்புற ஜன்னல் இருக்குல்ல, அது மட்டும்தான் சேதமடைஞ்சிருக்கு. மற்றபடி அதை சுற்றியும் பெருசாக எந்த விதமான அனர்த்தமும் தென்படலை. ஒரு மாதிரி சைலண்ட்டாக ஒரு கட்டடத்துக்குள்ளேயே அட்டாக் பண்ணி முடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இதில் என்ன தெரியுமா பல பேருக்கு புரியாத விஷயம், இந்த ஒரு கட்டடத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா பெரிய சுவர் ஒன்று எழுப்பியிருக்காங்க. இது உள்ளுக்குள்ளே என்ன மீட்டிங் நடக்குதுன்ற விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காகவும், உள்ளுக்குள்ளே இருக்க தலைவர்கள் யார் யாருன்னு வெளியே யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்போ ஏற்பட்ட காம்பவுண்ட் வாழை அவங்கவுங்க பராமரிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி இவர் அங்கே வந்த விஷயம் எப்படி வெளியே போச்சு? இது உளவு தகவல் கொடுக்கறதுல பேர் போன அமைப்புகளை தாண்டி வேற யாராலையும் சாத்தியமே கிடையாது. இதனால தான் மொசாட்டு மேலே அவ்வளோ சந்தேகம் வருது.
ஏவுகணை, ட்ரோன் இது போல் எதையுமே இந்த அட்டாக்குக்காக பயன்படுத்தலை. ஆக்சுவலாக இப்போ அட்டாக் பண்ணி அவர் கொண்டிருக்காங்களே, இந்த பேட்டர்ன் இதுக்கு முன்னே நடந்த இன்னொரு பேட்டர்ன் கூட ஒத்து போகுது. அந்த அட்டாக்கை முன்னெடுத்தது வேற யாரும் இல்லை, israel. கடந்த ஏப்ரல் மாதம் என்ன ஆகுது, ஈரானோட இஸ்ஃபஹான் பேஸ் மேலே israel அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன பேட்டர்னை பயன்படுத்தினாங்களோ அதே பேட்டர்னில் இப்போ ஹனியாவை கொண்டு இருக்காங்க. ஆனால் யாரோ கொண்டதாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் பேட்டர்ன் இஸ்ரேலோட தான் ஒத்து போயிட்டு இருக்கு. இதனால தான் ஈரான் உச்சக்கட்ட குழப்பங்க. பேட்டர்ன் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக israel தான் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க மறுத்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்காக அவங்க ஒத்துக்க மாட்டாங்க ஓப்பனாக? ஏன்னா அதை ஒத்துக்கிட்டாங்கன்னா இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய வெற்றின்ற மாதிரி அவங்க கருதிடலாம், அனௌன்ஸ் பண்ணலாம். ஆனால் அவங்க அதிகம் பண்ண மாட்டுறாங்க. இதனால தான் ஈரானுக்கு பெரிய குழப்பம். நம்ம நாட்டுக்குள்ளே வந்த அவரை நம்ம தான் பாதுகாத்திருக்கணும், ஆனால் நம்ம தவற விட்டுருக்கோம். எங்கே எரர் நடந்திருக்குன்னு ஃபுல்லாக குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. பாதுகாப்பு குறைபாடு தான் ஹனியாவோட படுகொலைக்கு காரணம்னு ஒரு பக்கம் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க ஈரான் அஃபிஷியல்ஸ் தரப்புலேயே. இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸ் இருக்குல்ல, இவங்க தான் இப்போதைக்கு இதுக்கு பொறுப்புனே சொல்லணும். ஏன்னா அந்த கெஸ்ட் ஹவுஸை முழுமையாக பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமை இவங்க கிட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ஒரு இடத்துக்குள்ளேயே தான் ஹனியை போட்டு தள்ளியிருக்காங்க. ஈரான் உளவுத்துறை இருக்குல்ல, இது மேலே பல கேள்விகள் பல விமர்சனங்கள் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளூரில் இருக்கிற பல பேரே கேள்விகள் அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிங்க உங்களுக்கு தெரியாமல் உங்கள் கண்களில் மண்ணை தூவிட்டு இது போல் அட்டாக் நடத்திருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுதுல, அக்டோபர் 7 தாக்குதல், israel மேலே ஹமாஸ் அமைப்பு மிக கொடூரமான தாக்குதலை முன்னெடுத்திருந்தாங்களே, அப்போ இஸ்ரேலோட மொசாட் மேலே இதே போலதான் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. எங்க உலகத்திலேயே பெரிய உளவு அமைப்புன்னு சொல்றீங்க, ஆனால் உங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு எப்படிங்க ஹமாஸ் இத்தனை பேர் உள்ள புகுந்து இவ்வளோ இஸ்ரேலர்களை கொண்டு இருக்காங்கன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்போ முன்வைக்கப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது அப்படியே நடந்திருக்குங்க, ஆனால் எதிர்த்தரப்பில் நடந்திருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இஸ்ரேலோட பழிவாங்குற குணம் இருக்குல்ல, அது ஒரு படி மேலே வெளிப்படுறதா பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் சம்மந்தப்பட்ட israel எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரைட்டு. அடுத்தபடியாக இந்த ஒரு பர்சன், இவர் பேர் முகமது தீப். இந்த ஹமாஸ் இருக்குல்ல, அதோட மிலிட்ரி விங்கோட தலைமையை இவர் தான். இவரை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்ட்டு israel இப்போ கிளைம் பண்ணியிருக்கு. இவர் கொலை சார்ந்து கிளைம் பண்ணுற அதே israel தான் ஹனியை கொலை சார்ந்து கிளைம் பண்ணலை. ஏன்னா இவரை பயங்கரவாதின்னு முத்திரையை குத்திட்டாங்க, பல நாடுகளை நம்ப வச்சாச்சு. ஆனால் ஹனியவை அப்படி அவங்களால பண்ண முடியல. மேபி அது கூட காரணமாக இருக்கலாம். காசால வச்சு இவரை போட்டு தள்ளி இருக்கிறதா israel இப்போ சொல்லியிருக்கு. ஆக்சுவலாக ஒரு ஃபேக்ட் என்னன்னா, கடந்த ஜூலை மாதம் 13ஆம் தேதியே ஒரு அட்டாக்கை காசால israel நடத்தியிருக்கு. அந்த டைம்ல இவர் கொல்லப்பட்டிருக்காராங்க. ஆனால் israel இதை உறுதிப்படுத்த முடியாமல் தவிச்சிருக்கு. இப்போ இந்த விஷயம் உறுதியான பிற்பாடு தான் இஸ்ரேலே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு, முகமது தீஃபை நாங்கள் தூக்கிட்டோம்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக israel 5 பேர்களை கொண்ட ஒரு ஹிட் லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நம்மளோட முந்தைய வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அதில் 4 பேர்கள் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் மட்டும் ஹிட்டனாக இருந்தார் பார்த்தீங்களா, அவர் தான் இவர். அப்பேற்பட்ட ஒரு மெயின் டார்கெட்டை israel இப்போ காலி பண்ணியிருக்காங்க. இந்த முகமது தீஃப் எவ்வளோ முக்கியமான ஒரு பர்சன் இஸ்ரேலோட டார்கெட் லிஸ்ட்டில், அதை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். இந்த ஹமாஸோட சுரங்கம் அமைக்கிற வேலைகள் இருக்குல்ல, ஆக்சுவலாக israel இராணுவத்துக்கு மிகப்பெரிய தலைவலியே அந்த சுரங்கங்கள் தான். ஏன்னா காசா முழுக்கவும் பல கிலோமீட்டர் தூரங்களுக்கு நிலத்துக்கு கீழே சுரங்கங்களை அமைச்சு வச்சிருக்கு இந்த ஹமாஸ் அமைப்பு. இந்த சுரங்கங்களுக்குள்ள பணைய கைதிகளும் பிடிச்சு வச்சிருக்கிறதுனால இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அந்த சுரங்கத்துக்குள்ள நுழைஞ்சாலும் அவங்க தாக்குதல் நடத்துறப்ப அந்த தாக்குதல் ஹாஸ்டேஜஸ்க்கு எதிராக திரும்புறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்பேற்பட்ட தலைவலிக்குரியதாக தான் அந்த சுரங்கங்கள் இருக்கு. ஹமாஸோட இந்த பாதாள ராஜ்யம் இருக்குல்ல, இதுக்கு ஃபுல்லாக விதை போட்டது இந்த முகமது தீஃப் தான். டிசைனில் ஆரம்பிச்சு எக்ஸிகியூஷன் வரைக்கும் ஃபுல்லாக இவரோட இன்புட்ஸ் மூலமாக தான் அதை பில்ட் பண்ணியே முடிச்சிருக்காங்க. அக்டோபர் 7 தாக்குதல் இருக்குல்ல, அதோட மாஸ்டர் மைண்ட்ஸ் பட்டியலில் முக்கியமான ஒரு பர்சன் இவரும். கடந்த 2000வது வருஷம் இஸ்ரேலி சிறையில் இவர் அடைக்கப்பட்டிருந்தாருங்க. அதுக்கப்புறம் எஸ்கேப்பு, அதுக்கப்புறம் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் எவ்வளோ தேடியும் இவருக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, காசால வச்சு இவர் கதையை முடிச்சிருக்காங்களாம். 2002 இவரால் israel மேலே மிகப்பெரிய தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஒரு முறை ஜெயிலிருந்து எஸ்கேப் ஆனார், அவ்வளோதான். அதோட விளைவு இப்போ ஏற்பட்ட தாக்குதல். கடந்த 2014வது வருஷம் இவரை கொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு israel இராணுவத்துக்கு. அவர் இருக்கிற இடம், குடும்பத்தோடு இருக்கிற இடம் ஐடிஎஃப்க்கு தெரிய வந்திருக்கு. ஆனால் ஐடிஎஃப் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்து மேலே விமானப்படை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதில் இவர் மட்டும் மைனர் இன்ஜுரிஸோடு தப்பிச்சு போயிட்டாரு. ஆனால் இவரோட மனைவி ப்ளஸ் இவரோட 2 பசங்க 3 பேருமே உயிரிழந்துட்டாங்க அங்கேயே. ஹனியே, முகமது தீஃப் இவங்களுக்கு அடுத்தபடியாக சமீபத்தில் இன்னொரு பெருந்தலையை போட்டு தள்ளி இருந்தாங்க. இவர் பேரு ஃபவுத் ஷுக்கர் என்கிற அல் ஹாஜி மொஹசின். ஹசான் நஸ்ருல்லா இருக்கார்ல, அதாவது ஹெஸ்புல்லாவோட லீடருங்க அவரு. அவரோட வலது கையே இவர் தான். அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான பொசிஷன்ல இருந்த ஷுக்கரை இஸ்ரேலிய ராணுவம் சமீபத்தில் கொண்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக முகமது தீஃபை கொன்னதையும் சரி, ஷுக்கரை கொன்னதையும் சரி, இஸ்ரேலிய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிடுச்சு. ஹனியை கொல்லப்பட்டதை தவிர மற்ற 2 பேருக்கும் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஃபுவா ஷுக்கரோட ஃபியூனரல் இருக்குல்ல, அது இப்போ கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அது எங்கே தெரியுமா? இந்த லெபனானோட தலைநகர் இருக்குல்ல பெய்ரூட்டு, அதோட சதர்ன் சபர்ப்ஸான தஹியா பகுதியில் இந்த ஃபியூனரலுங்க. அதை ஒரு சாப்பிட்டு கொண்டு போகப்படுதுல, அதுக்குள்ளதான் ஷுக்கரோட பிரேதம் இருக்கு. இந்த தஹியா பகுதி தான் ஹெஸ்புல்லாவோட இதயம்னே சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஸ்பாட்டு இதுதான். ரொம்ப பெரிய அளவுக்கு மக்கள் கூடுனாங்க இந்த இடத்துல. அதுவும் நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு பட்டைகள்னு சொல்லுவாங்கள்ல, இரங்கல் சார்ந்து இது போல பட்டைகள் அணிஞ்சு வந்திருந்தாங்க. நிறைய பேரும் கண்ணீரும் கம்பளியுமா வந்திருந்தாங்க. நிறைய பேர் கையில் பார்த்தீங்கன்னா சுக்கரோட உருவப்படங்கள்லாம் இருந்துச்சு. அவங்க அந்தளவுக்கு அவரை பெரிய தலைவர் ரேஞ்சுக்கு போற்றி போடுறாங்க. ஆனால் israel பார்வையில் இவர் ஒரு பயங்கரவாதியாக தான் பார்க்குறாங்க. ஹெஸ்புல்லாவோட ஃப்ளாக் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக போர்த்தினபடியே தான் இறுதிச் சடங்கு மொத்தமாக முடிஞ்சதுங்க. அந்த நேரத்தில் உணர்வுபூர்வமாக பல ஸ்லோகன்ஸை எல்லாருமே சாண்டிங்காக முன் வச்சாங்க. இஸ்ரேலை நாங்கள் அழிச்சே தீருவோம், அழிச்சே தீருவோம், அழிச்சே தீருவோம்னு திரும்ப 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 அங்கிருந்த எல்லாருமே சாண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு வெளியில இருந்தாங்க. இந்த நேரத்தில் ஹெஸ்புல்லா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலை நாங்கள் சும்மாவே விட மாட்டோம்.
எங்களோட இழப்புகள் அண்ட் உணர்வுகள் இருக்குல்ல, இதுக்கு israel பதில் சொல்லி ஆகணும். புதிய அத்தியாயத்தில் இந்த மோதல் போயிருக்குங்க. இது வரைக்கும் இருந்த ஃபேஸ் வேற, இதுக்கப்புறம் நியூ ஃபேஸில் ஒரு காலடி எடுத்து வச்சிருக்கோம். israel அதோட ரெட் லைன்ஸை தாண்டிடுச்சு. எந்த ஆபத்தில் ஏன்னா அவங்க கிராஸ் பண்ணியிருக்க கூடாதோ அதை அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா எங்களோட பெருந்தலைவர்கள் முத கொண்டு கொண்டு இருக்காங்க. மரண அடிக்கு israel தயாரா இருங்க, நாங்கள் எப்போ வேணாலும் உங்களை தாக்குவோன்னு ஹெஸ்புல்லா அதிகாரப்பூர்வமாக இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இன்னொரு பக்கம் israel அவங்க இந்த த்ரெட்டெல்லாம் பெருசாக கேர் பண்ணுற மாதிரி தெரிலங்க. போகிறத பார்த்தா அப்படி தான் இருக்குது. ஏன்னா israel என்ன தெரியுமா சொல்லுது ஸ்டேட்மெண்ட்டில், இது போல் பூச்சாண்டிலாம் எங்ககிட்ட நீங்கள் காட்டிகிட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் பேசிக்கிட்டு மட்டும் தான் இருக்கீங்க, ஆனால் நாங்கள் எங்கள் டார்கெட்ஸை அடிச்சு காலி பண்ணிட்டு இருக்கோம். போருக்கு பயந்த நாடு israel கிடையாது. நாங்கள் போருக்கு எப்போவுமே தயாராக தான் இருக்கோம். நாங்கள் போகிற விரும்புறதில்ல, ஆனால் நீங்கள் வாலண்டியராக போகிறதா வேணும்னா நாங்கள் அதுக்கு ரெடி. பயங்கரவாதத்தை வேற இருக்கிறது தான் எங்களோட நோக்கம். பதிலடி கொடுக்குறோன்ற பேரில் எங்களை யார் தாக்குனாலும் israel யார் கிளைம் பண்ணது தெரியுதா? ஈரானை சொல்லுது மறைமுகமாக. பதிலடின்ற பேரில் எங்களை யார் தாக்குனாலும் நாங்கள் கொடுக்குற பதிலடியை நீங்கள் ஃபேஸ் பண்ணவே முடியாது, அவ்வளோ கொடூரமாக இருக்கும்னு israel பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தொடர்ந்து பெருந்தலைகளை இந்த ஈரானோட ப்ராக்சிஸ் இழந்துக்கிட்டே இருக்குது. இதனால் அவங்க உச்சகட்ட கோபத்துலையும் வெறியில இருக்காங்கன்னு லிட்ரலாக புரியுது. இஸ்ரேலை ஈரான் அடிக்க போகிறது லிட்ரலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் எப்போ அந்த பதிலடின்றதான் அடுத்த கட்ட கேள்வி. ஆனால் நம்மளோட சந்தேகம் என்னன்னா, ஈரான் மட்டும் israel அடிக்க போதா, இல்லை ஒரே நேரத்தில் ஈரான் ப்ளஸ் அதோட ப்ராக்சிஸ் எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறாங்களா? இதுதான் பெரிய கேள்வியே. இது ஒருவேளை ஸ்பீடாக நடந்து இன்னும் சில நாடுகள் களமிறங்க ஆரம்பிச்சது அப்படின்னா மூன்றாம் உலகப் போருக்கான ஸ்டார்டிங் ஸ்பார்க்காக இதுதான் அமையும். இது நடந்துடக்கூடாது. இதை சார்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.